ஹாய் கைஸ், பாடலாசிரியர்கள் சினிமாக்கு எழுதின முதல் பாடல் என்ன, அதை எந்த படத்துக்காக எழுதியிருக்காங்கன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்த கன்னியின் காதலி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
கலங்காதிரு மனமே, நீ கலங்காதிரு மனமே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதாம் ஆண்டு வெளிவந்த அழகர் மலை கள்வன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கவிஞர் வாலி அவர்கள் எழுதி வெளிவந்த முதல் பாடல்.
நிலவும் தாரையும் நீ அம்மா.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இளையராஜா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த பதினாறு வயது நிலை படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கங்கை அமரன் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
செந்தூரப்பூவே செந்தூரப்பூவே ஜில்லென்ற காற்றே.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு இளையராஜா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த நிழல்கள் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பொன்மாலை பொழுது, இது ஒரு பொன்மாலை பொழுது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த பெரும்புள்ளி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் பழனி பாரதி அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
இளமையின் விழிகளில் வளர்பிறை கனவுகள் பௌர்ணமியாகிறதே.
இவர் தான் பூவே உனக்காக படத்தில் இந்த பாடல்,
சொல்லாமலே யார் பார்த்தது?
மேட்டுக்குடி படத்தில் இந்த பாடல்,
அடி யாரது யாரது அங்கே என் காதல் தேவதையா?
உல்லாசம் படத்தில் இந்த பாடல்.
வீசும் காற்றுக்கு பூவை தெரியாதா?
இது போன்ற பல நல்ல பாடல்களை எழுதியதும் இவர்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இளையராஜா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த சிறைச்சாலை படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் அறிவுமதி அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தா.
இவர்தான் மூவேந்தர் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல்,
நான் வானவில்லையே பார்த்தேன், அதை காணவில்லையே வேட்டேன்.
பெரியண்ணா படத்தில் இந்த பாடல்,
ஏதன்னானே தாமர பூக்குள்ள தள்ளாடும் தண்ணியில்.
சேது படத்தில் இந்த பாடல்.
மாலையன் வேதனை கூட்டுதடி.
இது போன்ற பல நல்ல பாடல்களை எழுதியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு கே பாக்யராஜ் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த ஞானப்பழம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் பா விஜய் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
யாரும் இல்லாத தீ ஒன்று வேண்டும் வேண்டும்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டாம் ஆண்டு தேனிசை தென்றல் தேவா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த இனியவளே படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் தாமரை அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
தென்றல் எந்த நடையை கேட்டது தத்தோம் தகதோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த மலபார் போலீஸ் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் நா முத்துக்குமார் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
ஹாலிவுட் முதல் கோட்டம் பக்கம் வரை லவ்வே லவ்வே, ஹார்ட்டை சுற்றி வரும் சின்ன பேட்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்பதாம் ஆண்டு எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த நீ வருவாய் என படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் விவேகா அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பூங்குயில் பாட்டு பிடிச்சிருக்கா?
பூங்காற்றே பிடிச்சிருக்கா?
இரண்டாயிரம் ஆண்டு இளையராஜா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த ஹேராம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கமல்ஹாசன் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
நீ பார்த்த பார்வை குருநன்றி.
நீ
அடுத்ததாக எஸ் ஏ ராஜ்குமார் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த ஆனந்தம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் யுகபாரதி அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பல்லாங்குழியின் வட்டம் பார்த்தேன் ஒற்றை நாணயம்.
இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த தில் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கபிலன் அவர்கள் எழுதி வெளிவந்த முதல் பாடல்.
உன் சமையலறையில் நான் உப்பா சர்க்கரையா?
இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தேவா அவர்கள் இசையமைத்து வெளிவந்த தம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் எஸ்டிஆர் அவர்கள் எழுதிய முதல் பாடல். இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த தொட்டி ஜெயா படத்தில் ஒரே ஒரு சாங் மட்டும் யுவன் சங்கர் ராஜா அவர்கள் மியூசிக் பண்ணியிருப்பாங்க. அவர் மியூசிக் பண்ண இந்த சாங் தான் கார்த்திக் நேத்தா அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
இந்த ஊரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு கேளு பெங்காலி.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த எந்திரன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் மதன் கார்கி அவர்கள் சினிமாக்கு எழுதிய முதல் பாடல்.
இரும்பிலே ஒரு இருதயம் முளைக்குதோ முதல் முறை.
ஆனால் முதல் பாடலாக வெளிவந்தது வேறொரு பாடல். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு வித்யாசாகர் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த கண்டேன் காதலை படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் மதன் கார்கி அவர்கள் எழுதி வெளிவந்த முதல் பாடல்.
ஓடோ ஓடோ ஓடோடி போறேன்.
இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஜேம்ஸ் வசந்தன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த யாதுமாகி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் மோகன்ராஜன் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பேசும் மின்சாரம் நீயா, பாடும் மின்மீனி நீயா.
இவர் தான் ஈசன் படத்தில் இந்த பாடல், சுந்தரபாண்டியன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல்,
கொண்டாடும் மனசு விளையாடும் வயசு.
டேவிட் படத்தில் இந்த பாடல்,
கனவே கனவே கலைவதேனோ.
இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த பாடல்.
முகை மழை முகை மழை நான் நனைகிறேன் முதல் முறை.
இது மாதிரி பல நல்ல பாடல்கள் எழுதியதும் இவர் தான். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைத்த மயக்கம் என்ன படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் தனுஷ் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பிறை தேடும் இரவிலே உயிரே.
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த அட்டகத்தி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கானா பாலா அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
நடுக்கடலில கப்பலை இறங்கி தள்ள முடியுமா? ஒரு தலையா காதலிச்சா வெல்ல முடியுமா?
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தரன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த போடா போடி படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் விக்னேஷ் சிவன் அவர்கள் எழுதிய முதல் பாடல். இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜி வி பிரகாஷ் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த உதயம் என்ஹெச் ஃபோர் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கபிலன் வைரமுத்து அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு டி இமான் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த ஜில்லா படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் பார்வதி மீரா அவர்கள் எழுதிய முதல் பாடல். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த எனக்குள் ஒருவன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் விவேக் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
பூவிடும் பொழுதில்
இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையில் வெளிவந்த அநேகன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் ரோகேஷ் அவர்கள் எழுதிய முதல் பாடல். விக்ரம் அவர்கள் நடித்து ஹாரிஸ் ஜெயராஜ் அவர்கள் இசையில் இன்னும் வெளியாகாத துருவ நட்சத்திரம் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் பால்டப்பா அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
What bro? His name is John. Two four sound feel like he's a don. Mission.
இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அனிருத் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த ரெமோ படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் கே யு கார்த்திக் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
டாவியா நோவியா நோவேனாயா லவ்வியா வாட்டி.
இவர் தான் குலேபாவலி படத்தில் வந்த இந்த பாடல், பீஸ்ட் படத்தில் வந்த இந்த பாடல்,
ரெண்டுல ஒண்ணு பார்க்கலாம் நிக்கிறியா தெம்பா.
இது மாதிரி பல நல்ல பாடல்களை எழுதியதும் இவர் தான். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த காலா படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் அறிவு அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
अब इनको कौन समझाए कि असली सरकार तो आप हो।
இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு சந்தோஷ் நாராயணன் அவர்கள் இசையமைத்து வெளிவந்த பீட்சா படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் தான் அருண்ராஜா காமராஜ் அவர்கள் எழுதிய முதல் பாடல்.
ராத்திரியை ஆளும் அரசன் என்னை நெஞ்ச.
ஓகே கைஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். See you soon.